நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன்.
உதயநிதி ஸ்டாலின் நாளை துணை முதலமைச்சர் பதவியேற்கிறார். செந்தில் பாலாஜி விரைவில் பதவியேற்க உள்ளார் என தகவல்.
சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் மாவட்ட கருவூல அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை. ஓய்வூதிய பிரிவு கண்காணிப்பாளர் தனபால் லஞ்சம் வாங்கிய போது கையும் களவுமாக சிக்கினார். தாராபுரம் பழைய housing unit, doctor Nagar, Vinoba Nagar, Udhayam Nagar, Kottapulipalayam, Cheran Nagar ஆகிய பகுதிகளிலிருந்து பஸ் நிலையத்திற்கு செல்ல மினி பஸ் சேவை வேண்டும் எனவும், தற்போது இங்குள்ள ஆட்டோவில் பஸ் ஸ்டாண்ட் செல்ல இருநூறு ரூபாயிலிருந்து முன்னூறு ரூபாய் வரை செலவு செய்துதான் தாராபுரம் பஸ் நிலையம் மற்றும் நகர பகுதிக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளது. எனவே இப்பகுதிக்கு மினி பஸ் சேவை தொடங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாட்டில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு பதினான்கு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதற்கிடையே உள் தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழ் அடுக்கு சுழற்சி காரணமாக பதினான்கு மாவட்டங்களில் சில இடங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. கோவை ஆர் எஸ் புரம் மாநகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று காலை பதினோரு மணிக்கு தமிழ்நாடு அரசு நாட்டு நலப்பணி திட்டம் தொடக்க விழா பள்ளி தலைமை ஆசிரியர் ஜான் அவர்கள் தலைமையில் நடந்தது. இதில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நலமைய மாநில தலைவர் டி செல்வம் அவர்கள் மற்றும் மாநில துணைத் தலைவர் குருசாமி அவர்கள் மற்றும் மாநில துணை செயலாளர் ஜெயச்சந்திரன் கலந்து கொண்டனர். மாநில தலைவர் டி செல்வம் அவர்கள் என் எஸ் எஸ் மாணவிகளுக்கு உலகம் முழுவதும் உள்ள நுகர்வோர் பற்றியும் நுகர்வோர் விழிப்புணர்வு பற்றியும் விரிவாக எடுத்துரைத்தார். பின் மாநில துணை செயலாளர் ஜெயச்சந்திரன் நுகர்வோர் விழிப்புணர்வு பற்றிய விளக்கங்களை கூறினார். பின் தலைமை ஆசிரியர் ஜான் அவர்கள் நன்றி உரை கூறினார். தமிழ்நாட்டின் முக்கிய அரசியல் தலைவரும் முன்னாள் கவர்னர் எனும் சிறப்பு நிலையில் இருக்கும் மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜன் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அந்த வேளையில் முன்னாள் கவர்னர் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கும் வெள்ளித்திருப்பூருக்கு வந்தபோது அவரை நேரில் சந்தித்த தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் மாநில மூத்த துணைத் தலைவர் குருசாமி முன்னாள் கவர்னரிடம் சாமானிய மக்களுடன் விவசாயிகள் பிரச்சினை குறித்து பொதுநல மனுவை வழங்கினார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.